பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு இரவு ஆறு மணியளவில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு நெடுஞ்சாலைத்துறை உபகோட்ட தலைவர் மற்றும் மாவட்ட துணைத் தலைவருமான பாலசுப்பிரமணியன் தலைமை வகித்தார். மாநில செயற்குழு உறுப்பினர் பழனிசாமி, மாவட்ட உபத்தலைவர் மகேந்திரன், இணைச் செயலாளர் நாகராஜன் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் வட்டக்கிளை தலைவர் பாண்டிக்கண்ணன், வட்டக்கிளை செயலாளர் பரிமளம், நில அளவைத்துறை சங்க மாவட்ட தலைவர் மகேந்திரன், மாவட்ட செயலாளர் பழனிசாமி, மாவட்ட தலைவர் செவந்தலிங்கம், நீதித்துறை ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் சண்முகம் ஆகியோர்கள் கோரிக்கை விளக்க உரையாற்றினார்கள். சாலை பணியாளர் சங்க பொருளாளர் மாணிக்கம் நன்றி கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் அமைக்கும் முடிவை கைவிட வேண்டும். ஆணையம் அமைப்பதால் நான்கு ஆயிரத்துக்கு மேற்பட்ட பணியிடங்கள் ஒழிக்கப்படும், கிராமப்புற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு பறிபோகும், சாலை பணியாளர்களின் நாற்பத்தொன்று மாதம் பணிநீக்கம் காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்தி ஆணை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பதினைந்துக்கும் மேற்பட்ட சாலை பணியாளர்கள் மற்றும் அரசு ஊழியர் சங்கத்தினர் கலந்து கொண்டனர். குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.
சங்கம், தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம், தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். சாலை பணியாளர், சாலை பணியாளர் சங்கத்தின் மாநில பேரவையில் தமிழக அரசு, தமிழக அரசு, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். எங்களது கோரிக்கை, நியாயமான கோரிக்கை. இழந்து போன சாலை, சாலை பணியாளர்களே, வாரிசுகளுக்கு, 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 வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில், கருணை அடிப்படை.